வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பெறும் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்துள்ள பெண்களுக்கு எட்டாவது தவணை தொகை இன்று மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. அதை பத்தின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இதுவரை ஏழு தவணையாக ரூ ஆயிரம் ரூபாய் நேரடியாக மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்துக்கான தவணை தொகை பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தமிழகத்தில் தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருப்பதால் பணம் வருமா என்ற கேள்வி இருந்தது. ஆனால் பணம் கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கும் நிலையில் குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் ஆயிரம் வரவு வைக்கும் பணி ஏப்ரல் பதினைந்து இன்று தொடங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் வங்கி கணக்கில் பணம் ஆயிரம் செலுத்தப்படுகிறது. இன்று மாலைக்குள் அனைவரும் வங்கி கணக்கில் சென்றுவிடும். மேல்முறையீடு செய்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வராது. ஏனென்றால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளில் புதிதாக இணைக்கப்பட மாட்டாது என்று அறிவித்திருந்தாங்க. அவர்களுக்கு அடுத்த மாத தவணையில் தான் பணம் வழங்கப்படும். இந்த திட்டத்தில் ஏற்கனவே பணம் பெற்றவர்கள் தங்களுக்கு எஸ்எம்எஸ் வரவில்லை என்றால் ஏடிஎம் சென்றோ அல்லது பேங்குக்கு சென்றோ தங்களுடைய பாஸ்புக்கோ அல்லது மினி ஸ்டேட்மெண்ட் பெற்றுக்கொண்டோ ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா என்று செக் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் கலைஞரின் மகளிர் உரிமை தொகையின் எட்டாவது தவணை தொகை பற்றின இன்ஃபர்மேஷனை பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.